Friends, welcome to my channel. வாங்க இன்றைக்கி பழைய சாதத்தை வச்சு சூப்பரான ஹல்வா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? நான் நம்ம மதியம் வடித்த சாதத்தை நைட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டு மறுநாள் எடுத்தாலும் அந்த பழைய சாதம் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் தண்ணி ஊற்றாத சாதம் எடுத்தால் கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இது கூட ஒரு ரெண்டு ஏலக்காய் ரெண்டு கிராம்பு நல்லா நச்சு சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம் பாருங்கள். இதுக்கு நான் ஒரு கப் அளவு சுகர் எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சாறு முந்திரி, ஒரு அஞ்சாறு பாதாம் எடுத்திருக்கேன். நாலு ஸ்பூன் அளவு நெய், இதுதான் இதுக்கு தேவை. நாலு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளோர் மாவு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ அந்த கார்ன்ஃப்ளவர் மாவில் நம்ம அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து இப்போ மிக்ஸ் பண்ணலாம். இன்னொரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம அரைச்ச பேஸ்ட்டு ஊற்றிக்கோங்க. பழைய சாத பேஸ்ட்டு, கார்ன்ஃப்ளோர் மாவு இதையும் சேர்த்து ஊற்றிட்டு இன்னும் ஒரு கிளாஸ் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரு எல்லாம் கழுவி இதில் ஊற்றிடுங்க. இன்னும் ஒரு கிளாஸ் தண்ணி ஃபுல்லாக ஊற்றிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சுகரில் ஒரு நாலு ஸ்பூன் அளவு மட்டும் இப்போ கடாயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கேரமல் பண்ண போகிறோம். அப்போ தான் நமக்கு அல்வா கலர் கிடைக்கும். அதனால தான் நீங்கள் வெல்லம் சேர்த்து பண்ணனாலும் பண்ணிக்கலாம். வெல்லத்தை நல்லா வடிகட்டிட்டு பாகு காய்ச்சி நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. நமக்கு அல்வா கலர் கிடைக்கணும், அதனால தான் கேரமல் பண்ணுறோம். இப்போ இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டே இருங்க. அப்போ நமக்கு ப்ரௌன் கலர் கிடைக்கும் பாருங்கள், அல்வா கலர் கிடைக்கும். இந்த மாதிரி கலர் வந்ததுமே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கருக விட்டுறாதீங்க. கருக விட்டோம்னா கசப்புத்தன்மை வந்துடும் நமக்கு. அதனால தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கலக்கி வச்சுருக்க கலவியை இது கூட சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு அரை கிளாஸ் இந்த கிண்ணத்தை கழுவி சேர்த்துக்கலாம். தண்ணியும் சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா கிண்டி கொடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா நைஸாக கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா கட்டித்தன்மையாயிரும். இது கட்டிகள் எது விழுந்துடாமல் நல்லா கைகளை விடாமல் கிண்டி கொடுங்க. பாருங்கள், நல்லா கட்டி ஆயிடுச்சுல. இப்போமே இன்னும் நல்லா கட்டியாகணும் பாருங்கள். இந்த மாதிரி ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா கொப்பளிச்சு கொப்பளிச்சு வருது பாருங்கள், முட்டை முட்டையாக. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சுகரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது கூட மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகிட்டு பாருங்கள். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நல்லா கிளறி கொடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சுக்க நெய்யை ஒவ்வொரு ஸ்பூனாக இதில் சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுங்க. மொத்தம் நாலு ஸ்பூன் நெய் மட்டும் போதும். இதுக்கு ரொம்ப நெய் கூட தேவையில்லை. ஆனால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. நம்ம பழைய சாதத்தில் பண்ணின மாதிரியே இருக்காது, நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குது.
இந்த பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துருச்சு. நல்லா இந்த மாதிரி கொப்பளிச்சு கொப்பளிச்சு வரணும். இது கூட நம்ம முந்திரியை சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தில் ஒரு தட்டுலையோ இல்லை இந்த மாதிரி டின்லையோ எடுத்துகிட்டு வறுத்த வெள்ளை எள்ளு கொஞ்சம் சேர்த்துட்டு பாதாமை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி அந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணி வச்சுட்டு அல்வாயும் இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு சின்ன ஸ்பூனை வச்சு நல்லா ஒன்று போல் தேய்ச்சி கொடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மணி நேரம் கழித்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா சுற்றி எடுத்து விட்டுட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நம்ம இப்போ கட் கட் பண்ணி எடுத்துக்கலாம் பாருங்கள். இப்போ பாருங்கள், சூப்பரான ஹல்வா கிடச்சிட்டு பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். அதில் ஆல்னு வரும். அதை டச் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் என்னோடய வீடியோலாம் பார்த்துட்டு ஹாப்பியாக இருங்க. Okay, bye, thank you.